அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாமி செல்வமூர்த்தி. தொழிலாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள். தொழிலாளர்கள் இந்தியாவின் முதுகெலும்பு. அது எந்த தொழிலாக இருக்கட்டும், கட்டுமான தொழிலாக இருக்கட்டும், ஓட்டுநர் தொழிலாக இருக்கட்டும், விவசாய தொழிலாக இருக்கட்டும், அல்லது சலவை தொழிலாக இருக்கட்டும், சமையல் தொழிலாக இருக்கட்டும், கலை தொழிலாக இருக்கட்டும், அது தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் தொழிலாளர்கள் தான் இந்தியாவின் ஏன் உலகத்தின் முதுகெலும்பு. அப்படிப்பட்ட தொழிலாளர்கள் பாதுகாப்பு இருக்கிறார்களா என்று சொன்னால் அது கேள்விக்குறி. அப்படி கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய தொழிலாளர்களை ஒன்று திரட்டி அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த அந்தந்த துறை சார்ந்த தொழிலாளர் சங்கங்கள் முயல்கின்றன. அப்படி செயல்படக்கூடிய தொழிற்சங்கத்திற்கு தொழிலாளர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அது கேள்விக்குறி. தொழிற்சங்க கூட்டங்களுக்கு பெரும்பாலும் தொழிலாளர்கள் கலந்து கொள்வதில்லை. காரணத்தை கேட்டால் விடுமுறை இல்லை, இன்று ஒரு நாள் தான் எனக்கு விடுமுறை, இருக்கக்கூடிய நேரத்தை குடும்பத்துக்கே செலவு செய்ய முடியவில்லை என்ற காரணங்கள் எல்லாம் சொல்லி தொழிற்சங்கங்கள் நடத்தக்கூடிய கூட்டங்களுக்கு தொழிலாளர்கள் கலந்து கொள்வதில்லை. அதே அரசியல் தலைவர்களாகவோ அல்லது சினிமா பிரபலங்களோ அல்லது வேற ஏதோ ஒரு சமூக செயற்பாட்டாளர்களோ கூடக்கூடிய கூட்டங்களுக்கு அவர்கள் அழைக்காமலேயே அனைவரும் கலந்து கொள்கிறோம். ஏன், எதற்காக இந்த கூட்டங்களில் கலந்து கொள்கிறோம் என்றெல்லாம் தெரியாமல் கலந்து கொண்டு நம் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். வருங்காலம் தொழிலாளர் கையில்தான் இந்த உலகமே இயங்கப் போகிறது. தொழிலும் தொழிலாளர்களும் இணக்கமாக இருக்க தொழிற்சங்கங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கின்றன. அப்படி பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களோடு தொழிலாளர்கள் இணக்கமாகவும் ஒரு பாதையிலும் சென்றால் வரக்கூடிய காலங்கள் தொழிலாளர்கள் வசம் இந்த உலகம் இயங்கும். இல்லை என்று சொன்னால் தொழிலாளர்கள் வேறுபடுத்தப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டு தொழிலாளர்கள் நலன் பாதிக்கப்படும், தொழிலாளர் குடும்பங்கள் பாதிக்கப்படும். இப்பொழுது இருக்கக்கூடிய இளைய சமுதாயங்கள் எதை நோக்கி செல்கிறது என்பதே கேள்விக்குறியாக இருக்கிறது. இளைஞர்களுக்கு அரசியல் ஆர்வமோ தொழிற்சங்க ஆர்வமோ தொழில் நலன் பற்றியோ குடும்ப அக்கறையோ இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலை தொடர்ந்தால் இளைஞர்கள் தறிகெட்டு தான் போக்குக்கு சென்று கொண்டிருந்தால் இந்த உலகம் அழிவை நோக்கித்தான் செல்லும். இளைஞர்களுக்கு நம்முடைய வறுமையை நம்முடைய குடும்ப சூழ்நிலையையும் எடுத்துச் சொல்லி அவர்களை மேன்மைப்படுத்துவது தொழிற்சங்கங்களின் கடமையாகும். ஆகவே தொழிலாளர்களை ஒன்றிணைவோம், தொழிற்சங்கங்களை பாதுகாப்போம், தொழிலாளர் நலனையும் தொழிலாளர்களின் குடும்பங்களையும் பாதுகாப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.